பிரியமான சகோதரனே, சகோதரியே, உன் காரியம் வாய்க்கும். கர்த்தர் இன்றைக்கு நீங்கள் செய்கிற காரியத்துல, இந்த நாட்களில் நீங்கள் பிரயாசப்படுகிற காரியத்தை வாய்க்க பண்ணுவேன் என்று சொல்லி தீர்க்க தரிசனமாய் உங்களோடு கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆதியாகமம் 24:12, என் எஜமான் ஆகிய ஆபிரகாமுக்கு தேவனாய் இருக்கிற கர்த்தாவே, இன்றைக்கு நீர் எனக்கு காரியம் சித்திக்க பண்ணி என் எஜமானாகிய ஆபிரகாமுக்கு தயவு செய்தருளும். இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். சில காரியத்திற்கு ஆண்டவர் உங்களுக்கு தயவு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்புகிறார். காரியம் வாய்க்க பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு ஆண்டவர் உங்கள் மத்தியில் அவர் இறங்கி வருகிறார். நிறைய நாட்கள் சில காரியத்தில் பிரயாசப்பட்டு, திருமண காரியமாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், ஒருவேளை கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், ஒருவேளை நிறைய வியாதிகள், பில்லி சூனிய மாந்திரிகங்கள், இதெல்லாம் மாட்டிக்கிட்டு என்னைக்கு எனக்கு கைகூடும் காரியம்லாம் எனக்கு என்னைக்கு நடக்கும், ஒரு சொந்த வீடு வாங்கணுமே, காரியம் கை கூட மாட்டுக்கு, சில நல்ல காரியங்கள் நடக்கணுமே, கை கூட மாட்டுக்கு, ஊழியத்தில் ஒரு பெரிய சக்சஸை பார்க்க முடியலையே, எதுவுமே கை கூட மாட்டுக்க, காரியம் வாய்க்க மாட்டுக்கன்னு அழுதுட்டு இருக்கீங்க. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, கவலைப்படாதே மகளே, மகனே கவலைப்படாத, ஊழியக்காரனே நீ கவலைப்படாத, உன் காரியம் இன்றைக்கு வாய்க்கும், கர்த்தர் அதை வாய்க்க பண்ணுவார். நீ இதுவரைக்கும் பட்ட எல்லா கஷ்டங்களுக்கும் ஒரே ஒரு நாள்ல, ஒரே ஒரு ராத்திரியில தயவு செய்து காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவர் இன்றைக்கு உன் கூட இருந்து செயல்படுகிறார் என்று சொல்லி ஆவியானவர் தீர்க்க தரிசனமாய் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்.